அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்மைட்டி ட்ரஸ்ட் சதக்கா மற்றும் ஜக்காத் மூலம் மாணவர்களுக்கு ஆதரவளித்தல். ஆமினா மற்றும் ஹப்சா என்ற இரண்டு மாணவிகளும் பள்ளி அறிவிப்பு பலகை அருகில் நிற்கிறார்கள். அதில் எழுதப்பட்டிருக்கும் பெயர் பட்டியலை பார்க்கிறார்கள்.
ஹப்சா, இந்த அறிவிப்பு பலகையில் கடந்த ஆண்டு அல்மைட்டி ட்ரஸ்ட் மூலம் வசூலிக்கப்பட்ட நிதி பத்தி எழுதியிருக்கு பாத்தியா?
ஆமா மீனா, கடந்த ஆண்டு நம் பள்ளி சதக்கா மற்றும் ஜகாத் ஆகியவற்றிற்கான நிதி வசூலிப்பதை பற்றி அறிவித்தது. இந்த அறிவிப்பை கேள்விப்பட்ட பல பெற்றோர்கள் நம் பள்ளி மாணவர்களுக்கு ஆதரவளிக்க முன்வந்தனர்.
இதை கேட்கும்போது வியப்பாத்தான் இருக்கு ஹப்சா. அது மட்டுமல்ல, பள்ளி அறிவிப்பு பலகையில் உதவி செய்த நன்கொடையாளர்கள் மற்றும் நிதி உதவி பெற்ற மாணவர்களின் பெயர் பட்டியலை பார்க்கும்போது மிகவும் வரவேற்கக்கூடியதாக உள்ளது.
இது மாதிரியான செய்தியை கேட்கும்போது வளரும் தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் வகையில் உள்ளது. அல்மைட்டி ட்ரஸ்டின் இத்தகைய உதவி பல மாணவர்களின் கல்வி கட்டணத்திற்கு உதவியது. அது மட்டுமா, ஆதரவு இல்லாமல் தங்களின் கல்வியை தொடர முடியாமல் சிரமப்படும் மாணவர்களுக்கு இந்த முறை பயன்படும் வகையில் உள்ளது.
நீ சொல்றது உண்மைதான். எங்கள் பள்ளியில் அல்மைட்டி ட்ரஸ்டின் பங்கு முக்கிய இடம் வகிக்கிறது. மாணவர்களுக்கு கல்வி கட்டணங்களுக்கு உதவுவது மட்டுமல்லாமல் பெற்றோர் ஆலோசனை, தொழில் வழிகாட்டுதல், மேலும் கோடைக்கால விடுமுறையில் அளிக்கப்படும் குரான் மனனம் மற்றும் கணினி வகுப்புகளையும் ஏற்பாடு செய்கிறார்கள்.
மேலும் கூடுதலாக அல்மைட்டி ட்ரஸ்ட் இந்த ஆண்டு மாணவர்களுக்காக ஒரு ஹிஃப்ஸ் மதரசாவை தொடங்கியுள்ளனர். இதன் மூலம் மாணவர்களும் பெற்றோர்களும் அல்லாஹ்வின் வேதத்தை கற்றுக்கொள்கிறார்கள். நம் பள்ளியின் இத்தகைய முயற்சி ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக உள்ளது.
ஆம், மிகச்சிறந்த வழிகாட்டுதல் தான். பெற்றோர் மற்றும் நன்கொடையாளர்களின் தாராள மனப்பான்மைக்கு மிக்க நன்றி. இவர்களின் உதவி மூலம் பல மாணவர்கள் பயனடைந்துள்ளார்கள். கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் சதகா மற்றும் ஜகாத் நிதி உதவியை செய்து அல்மைட்டி ட்ரஸ்டுக்கு உங்களின் பங்களிப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தங்களின் இத்தகைய உதவி பல மாணவர்களின் வாழ்க்கை முறையை மாற்றுகிறது. எனவே சதக்கா மற்றும் ஜக்காத் உதவியை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். நன்றி.